வணக்கம். ஆன்மீக ஜோதி சேனல் சார்பில் உங்களை அன்போடு வரவேற்பதில் மகிழ்ச்சிங்க. ஆன்மீக ஜோதியுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் மாத பலன்களில் மகர ராசிக்கான பலனை பார்க்கலாம். மகர ராசியினரே இந்த பதிவை முழுமையாக பாருங்கள். முதல்ல சேனலை ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சரிங்களா? சரி, இப்போ மகர ராசிக்கு இந்த ஆகஸ்ட் மாதமானது எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் மாதம் கண்டிப்பாக வேலை, வியாபாரம், தொழில் அப்படின்னும்போது அதில் என்ன பண்ணலாம், ஒரு புதிய முயற்சி செய்யலாம், வேறு வேலைக்கு போகலாம், அல்லது இந்த இடத்துலேருந்து வேறு இடத்துக்கு மாறலாம், இல்லை திருப்திகரமான ஒரு சூழலை உண்டாக்கலாம். இந்த மாதிரி நிறைய எண்ணங்கள் உங்களுக்கு வந்து வந்துகிட்டே இருக்கும். பட் அந்த அந்த முயற்சியை மட்டும் இப்போ நீங்கள் செய்யாமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா ஒரு குழப்பமான ஒரு மனநிலையோடு இருப்பீங்க. அந்த குழப்பமான மனநிலையில் முக்கிய முடிவு எடுக்கும்போது தேவையற்ற ஒரு சிக்கலை நீங்கள் சந்திக்கிற மாதிரி இருக்கும். ஆகையால் முக்கிய முடிவு எடுக்கிறீங்க, குறிப்பாக வேலை விஷயமா இருந்தாலும் சரி, வியாபாரமாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, ஒரு அதிகப்படியான முதலீடு செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போதைக்கு வேண்டாம். ஏன்னா கவனமாக இருக்கணும். ஏன்னா ஏழரை சனி இன்னும் உங்களுக்கு முடியலை, சரிங்களா? ஆகையால் எந்த ஒரு விஷயம் செய்தாலும் நீங்கள் எப்படி இருக்கணும், ரொம்ப ரொம்ப விழிப்போடு இருக்கணும், ஜாக்கிரதையாக இருக்கணும். ஒவ்வொரு ஒரு ஒரு படிக்கட்டு ஏறும்போதும் நீங்கள் என்ன பண்ணணும், ஜாக்கிரதையாக இருக்கணும். படிக்கட்டு அப்படி எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு செயல் செய்யும்போது என்ன பண்ணணும், ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். இப்போ திருமணம் அப்படின்னும் போது ரொம்ப முக்கியமான ஒன்று வாழ்க்கையில், இல்லையா? அப்போ திருமணம் அப்படின்னும் போது முயற்சி செய்யலாம். ஏன்னா நிறைய தடைகள் வரும். வரன் கிட்ட வந்து கிட்ட வந்து தடைப்பட்டு தடைப்பட்டு போகும். முடிவுன்றது உங்களுக்கு ஏற்படவே ஏற்பட செய்யாது. ஒரு திருப்தியான ஒரு மனநிலைக்கே உங்களால் வர முடியாது. ஏன்னா குழப்பமாக இருக்கும். இந்த வரன் அமையுமா அமையாதா அந்த மாதிரிலாம் உங்களுக்கு தோணும். அப்போ இந்த சமயத்தில் என்ன பண்ணலாம், நீங்கள் அந்த முக்கிய முடிவு எடுப்பதை தவிர்க்கலாம், கொஞ்ச காலத்திற்கு தள்ளி போடலாம். ஏன்னா கிரக அமைப்புகள், கிரக சூழல்கள் சாதகமாக இல்லாத போது என்ன பண்ணலாம், கொஞ்சம் அதை காலதாமதப்படுத்தலாம். நல்ல நிலை வரும் கண்டிப்பாக. ஆனால் ஒரு விஷயத்தில் நீங்கள் என்ன பண்ணணும், கவனமாக இருக்கணும். சுய ஜாதகத்தை நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அதே சமயத்தில் இது வந்து ஒரு பொதுவான பலன், அதையும் நீங்கள் மறக்கக்கூடாது. இந்த சமயத்தில் தேவையற்ற ஒரு எண்ணம் தோணும், குழப்பமான ஒரு மனநிலை இருக்கும். என்ன செய்யறது, இந்த வேலையை ஒத்துக்கலாமா அல்லது வேறு வேலைக்கு போகலாமா, வேறு இடத்துக்கு மாறலாமா, ஒரு பதவி உயர்வுக்கு வந்து பல விஷயங்கள் நீங்கள் செய்திருப்பீங்க, அது எதுவும் நடக்காமல் போகும்போது ரொம்ப ரொம்ப மனசு வருத்தமான ஒரு சூழல் இருக்கும். அப்போ தேவையற்ற ஒரு எண்ணெல்லாம் வரும்போது மன அழுத்தமானது அதிகரிக்கும். அப்போ கொஞ்சம் மனநிலையை என்ன பண்ணணும், நீங்கள் சமாதானமாக வைத்து கொள்ளணும். ஒரு திடமான மனநிலைக்கு நீங்கள் இருக்கணும். வருமானம் வரும், கவலைப்படாதீங்க. அதே சமயத்தில் அந்த வருமானம் அப்படியே இருக்குமா, நீடிக்குமா, அதே நிலையில் இருக்குமா அப்படின்னா அப்படி இருக்காது. அந்த தேவையான வருமானம் வந்தாலும் ஒரு சில சமயத்தில் நீங்கள் எதிர்பார்த்த அந்த வருமானம் என்பது குறைவாகத்தான் இருக்கும். ஒரு ஏற்றத்தாழ்வு மாதிரி இருக்கும்னு வச்சுக்கோங்க. குடும்ப சூழல் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சண்டை சச்சரவு வரும், ஆனால் சீக்கிரமாகவே சரியாயிடும். ஒரு ஏற்கனவே வந்து அதிகப்படியான சண்டை சச்சரவுகள்லாம் இருந்திருக்கும், சரியாகாமல் முகம் கொடுத்து பேசாமல் ரொம்ப கோபமாக இருக்கக்கூடிய சூழல்லாம் இருந்திருப்பீங்க. ஆனால் இந்த மாதம் அப்படி இருக்காது. ஒரு சில சின்ன சின்ன சண்டை தான், அது வந்த உடனே போயிடும். அதனால் நீங்கள் கவலைப்பட வேணாம். ஓரளவுக்கு குடும்பத்தில் ஒரு நிம்மதியான சூழல் இருக்கும். வேலை விஷயத்தில் மட்டும் என்ன பண்ணக்கூடாது, நீங்கள் வேலை விஷயமாக இருந்தாலும் வியாபாரமாக இருந்தாலும் ஒரு புதிய முயற்சி எதுவும் செய்யாமல் இப்போதைக்கு தள்ளி போடுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. சரி, அடுத்தது மாணவர்கள். மாணவர்களுக்கு எப்படி இருக்கும்னா, புதன் நல்ல விதமாக இருக்கிறாரு. ஆகையால் எந்த ஒரு செயல் செய்தாலும் நீங்கள் என்ன பண்ணணும், திட்டமிட்டு செயல்படணும். அந்த திட்டம் அப்படின்னும் போது எப்படி நம்ம செயல்பட்டால் நமக்கு எப்படி வெற்றி கிடைக்கும், நம்ம எப்படி பாஸ் பண்ணலாம், எந்த இடத்துல நம்ம சேர்ந்தால் நமக்கு வெற்றி உறுதி அப்படின்றத நீங்கள் மட்டுமே யோசிக்கக்கூடாது. ஒரு எக்ஸ்பீரியன்ஸான நபர்கிட்ட என்ன பண்ணணும், கேட்கணும். அவங்களுடைய அனுபவங்கள் உங்களுக்கு பலன் கொடுக்கும். ஆகையால் அவங்களுடைய அனுபவங்களை கேட்டு அதன்படி செயல்பட்டால் உங்களுக்கு வெற்றி உறுதி. உங்களுடைய வாழ்க்கை எதிர்காலம் பிரகாசமாக இருக்கும். கவனமாக இருக்கணும். கொஞ்சம் எதிர்பார்த்த ஒரு கோர்ஸ் கிடைக்கல அல்லது எதிர்பார்த்த யூனிவர்சிட்டியில் உங்களுக்கு இடம் கிடைக்கல அப்படின்னு கொஞ்சம் மனம் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு சோர்வாக இருப்பது போல் இருக்கும். கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்குங்க. அடுத்தது பெண்களை பொறுத்தவரை எதுலையுமே வந்து ஒரு ஈடுபாடு அப்படின்றது இருக்காது. ஏதோ ஒன்றத்தை இழந்த மாதிரி ஒரு விரக்தியான ஒரு சூழலையே இருப்பீங்க. வீட்லேயும் வேலை, வெளியிலையும் வேலை, எப்போதுமே உங்களை யாரோ ஒருத்தர் டிபெண்ட் பண்ணி இருக்கிற மாதிரியே இருக்கும். நீங்கள் தான் செய்தாக வேண்டிய ஒரு சூழல் அந்த குடும்பத்தில் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். உங்களுக்கு ஒரு ஃப்ரீனஸ்ஸே இருக்காது. என்னடா இப்படியே லைஃப் போயிட்டே இருக்கே, பசங்க இப்படி இருக்காங்க, வீட்டுக்கார் இப்படி இருக்காரு, மாமனார் மாமியார் இப்படி இருக்கிறாங்க அப்படின்னு கஷ்டப்படுவீங்க. கவலைப்படாதீங்க, இந்த நிலை எல்லாமே கண்டிப்பாக மாறிடும் அப்படின்னு நீங்களே உங்களை நீங்கள் சமாதானப்படுத்திக்குவீங்க. சரியா? ஏன்னா ஏழரை சனியானது இருக்கிறதால ஒரு விரக்தியான சூழல் இருக்கும். ஆனால் கண்டிப்பாக மாறிடும். கவலையை விட்டுடுங்க. உங்களுடைய உடல் நலனில் என்ன பண்ணணும், ரொம்ப ரொம்ப அக்கறை எடுத்துக்கொள்ளணும். மகர ராசியில் இருக்கிற இருக்கக்கூடிய ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் எந்த வயதினராக இருந்தாலும் சரிங்க, உடல் நலனில் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். வண்டி வாகனத்தில் செல்வதாக இருந்தாலும் சரி, ஒரு படிக்கட்டு ஏறுறீங்க, ஒரு பாத்ரூம் போகிறீங்க, எப் எந்த ஒரு செயல் செய்தாலும் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஒரு வெளியூருக்கு ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்னா கூட ரொம்ப ரொம்ப உஷாராக இருக்கணும். சரிங்களா? ஒரு உணவு வெளியில் போய் சாப்பிட்றீங்க கொள்றீங்க அப்படின்னா ரொம்ப கவனமாக இருக்கணும் உணவு விஷயத்தில். பெரியவர்களை பொறுத்தவரை இருக்கக்கூடிய லைஃப்பை எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் பண்ணாமல் அப்படியே இருந்துட்டால் ஒரு பிரச்சனையும் கிடையாதுங்க. உணவு விஷயத்தில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், அவ்வளவுதான். மகரத்தை பொறுத்தவரை தொழில், வியாபாரம் இதிலெல்லாம் வந்து எந்த ஒரு புதிய முயற்சியும் செய்யாமல் எல்லா விஷயத்திலும் கவனமாக இருந்தால் நல்ல விதமாக ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு அமை.